சென்னிப்பத்து. தேவதேவன்மை சேவகன் தென்பெருந்துறை நாயகன் மூவராலும் அறிவொணா முதலாய ஆனந்த மூர்த்தியான்.
யாவராயினும் அன்பரன்றி அறிவோனாமல தோழியான் தூய மாமல சேவடி கண்ணம் சென்னி மன்னி சுடருமே.
அட்டமூர்த்தி அழகன் என் அமுதாய ஆனந்த வெள்ளத்தான் சிட்டன்மை சிவலோக நாயகன் தென்பெருந்துறை சேவகன்.
மட்டுவான் மங்கை யாரை ஒரு பாகம் வைத்த அழகன் வட்ட மாமல சேவடி கண்ணம் சென்னி மன்னி மலருமே.
நங்கை மீரெனை நோக்குமின் நங்கள் நாதன் நம் பணி கொண்டவன் தெங்கு சோலைகள் சூழ்பெருந்துறை மேய சேவகன் நாயகன்.
மங்கை மார்கையில் வளையும் கொண்டு எம் உயிரும் கொண்டு எம் பணி கொள்வான் பொங்கு மாமல சேவடி கண்ணம் சென்னி மன்னி பொழியுமே.
பத்தர் சூழ பராபரன் பாரில் வந்து பார்ப்பான் என சித்தர் சூழ சிவபிரான் தில்லை மூதூர் நடஞ் செய்வான்.
எத்தனாகி பதில் புகுந்தமை ஆளும் கொண்டு எம் பணி கொள்வான் வைத்த மாமல சேவடி கண்ணம் சென்னி மன்னி மலருமே.
மாய வாழ்க்கையை மெய்யென்றெண்ணி மதித்திடா வகை நல்கினான். வேயத்தோள் உமை பங்கன் எங்கள் திருப்பெருந்துறை மேவினான்.
காயத்துள்ளமுதுர ஊரணி கண்டு கொள் என்று காட்டிய சேயமாமல சேவடி கண்ணம் சென்னி மன்னி திகழுமே.
சித்தமே புகுந்தெம்மை ஆட்கொண்டு தீவினை கெடுத்துயெல்லாம் பத்தி தந்து தன் பொற்கழற்கனி பன்மலர் கொய்து சேர்த்தலும்.
முக்தி தந்திந்த மூவுலகுக்கும் அப்புற தெம்மை வைத்திடும் அத்தன் மாமலர் சேவடி கண்ணம் சென்னி மன்னி மலருமே.
பிறவி என்னும் இக்கடலை நீந்த தன் பேரருள் தந்து அருளினான். அறவை என்றடியார்கள் தங்கள் அருள் குழாம் புக விட்டு நல்
நல்லுறவு செய்தனை மெய்ய கொண்ட பிரான் உண்மை பெருகமாம் திறமை காட்டிய சேவடி கண்ணம் சென்னி மன்னி திகழுமே.
புழுவினால் பொதிந்திடும் புறம்பையில் பொய்தனை ஒழிவித்திடும். எழிற்கொள் சோதியம் ஈசன் எம்பிரான் என்னுடை அப்பன் என்றென்று.
தொழுத கையினராகி தூய் மலர் கண்கள் நீர் மல்க தொண்டர்க்கு வழுவிலா மலர் சேவடி கண்ணம் சென்னி மன்னி மலருமே.
வம்பனாய் திரிவேனை வாவென்று வல்வினை பகை மாய்த்திடும். உம்பரான் உலகுடரு தப்புரத்தனாய் நின்ற எம்பிரான்.
அன்பரானவர் கருணை மெய்யடியாவர் இன்பம் தழைத்திடும் செம்பொன் மாமலர் சேவடி கண்ணம் சென்னி மன்னி திகழுமே.
முத்தனை முதல் சோதியை முக்கண் அப்பனை முதல் வித்தினை சித்தனை சிவலோகனை திருநாமம் பாடி திரிதரும்.
பத்தராலிங்கே வம்மின் நீர் உங்கள் பாசம் தீர பணிவினோம். சித்தமாதரும் சேவடி கண்ணம் சென்னி மன்னி திகழுமே.
சித்தமாதரும் செவடி கண்ணம் சென்னி மன்னி திகழுமே. சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
திருப்பெருந்துறை மறை பயின்ற வாசவன் மாமலர் மேய ஜோதி போதி பரம் கருணை அடியார் உலவுலி குணம் அவர்களுக்கும். போதர சோலை பெருந்துறையம் புண்ணியன் மண்ணிடை வந்திருந்து ஆதிபிராமனிடை படுத்த அருளறிவாரின்றானவரே.
மாலையன் வானவர் கோடும் வந்து வணங்க அவர் கருள் செய்த ஈசன் ஞானமர வந்திழிந்து நன்னெறி காட்டி நந்திகளும்.
கோலமணி அணிமாடலே உளமுமிடமை மடல்காட்டு சிலமிக கருணை அளிக்கும் இளமறிவார் என்கிறானவரே.
மணிமுடியாதி அமரர் கோமான் ஆனந்த கூத்தன் சமயம் வழிவகை செய்து படவது ஏறி பாரோடு விண்ணோ பரவியத.
பெருந்துறையம் பேரருளாளன் பெண்ணாள் வந்து மணிமலை கொண்டு வாமீன் விசிறோம் வகையறிவார் என்கிறானவரே.
வேடொருவாகி மகேந்திரத்து மிகக்குறைவானவர் வந்து தன்னை தேட இருந்த சிவபெருமான் சிந்தனை செய்தடியோர்கள் உய.
ஆடல் அமர்ந்த மணிமாயேறி ஐயன் பெருந்துறை ஆதியன்னார் ஏழர்களை எங்கும் ஆண்டு கொண்ட இயல்பறிவார் என்கிறானவரே.
வந்திமையோர்கள் வணங்கி ஏத்த மாகருணை கடலாயடியார் வந்தனை விண்டர நல்கும் எங்கள் பரமன் பெருந்துறை யாரியன்னார்.
உந்து திரை கடலை கடந்தன்றே ஓங்குமதில் இலங்கை அதனில் வந்தனை மெல்லிரலாட்கருளும் பரிசறிவார் என்கிறானவரே.
தேவ திரிபுர செற்றவில்லி வேடுவனாய் கடி நாய்கள் சுட ஏவ செய்யும் ஏவ செய்யும்
தேவர் முன்னே எம்பெருமானான் எம்முக்காட்டில்.
ஏறுண்ட பன்றிக்கு இறங்கி ஈசன் எந்தை பெருந்துறை ஆதியன்று கேவலம் கேரளாய் பால் கொடுத்த கிடப்பறிவார் என்கிறானவரே.
நாதமுடையதொலர் கமல போதினில் நன்னிய நல்லுதலா போதி பணிந்தவர் தூவியத
அலர் தூய ஓவி பணிந்தவர் தூவியத
ஒளிவள சோதியும் ஈசன் மனோ.
போதர சோலை பெருந்துறையம் மண்ணிடை வந்து தோன்றி வேதம் எழுத்தருள் செய் பெருமை அரியவராய் அவரே.
பூவலர் கொன்றையம் மாலை மார்பன் பொருகில் வன்புலி ஒன்ற வீரன் மாது நல்லாள் உமை மங்கை பங்கன் பண்பொழி சூழ் தென் பெருந்துறை கோன்.
எதிர் பெரும் புகழ் எங்கள் ஈசன் வானத்தில் தோன்றும் ஓவிய மங்கைய
எங்கள் தோள் புணரும்
உருவறிவார் எம்பிரானவரே.
சூழலை நீரணியம் பெருமான் ஜோதி மகேந்திரநாதன் வந்து தேவர்களும் பாதம் வைத்த ஈசன் தென்னன் பெருந்துறை ஆடியன்று.
ஆசைத்த கருணை
கருணை காட்டி தன்கழல் காட்டி சசிதுருக
வேதம் எழுந்தென்னை
ஆண்டருளும் கிடப்பறிவாரே.
கிடப்பறிவார் எம்பிரானவரே.
அங்கணன் எங்கள் அமரர் பெம்மான் அடியார்க்கு அமுதன் அவனி வந்த எங்கள் பிராயிரும் பாசம் தீர இகபரமாயதோர் இன்பம் செய்த.
சாத்தினோடு பெருந்துறை ஆழியன்றே மங்கையர் மல்கும் மதுரை சேர்ந்த வகையறிவார் என்கிறார் அவரே.
சதுரன் வகையறிவார்
மங்கையர் மல்கும் மதுரை சேர்ந்த
வகையறிவார் எம்பிரானவரே.
என்கிறார் அவரே.
திருச்சிற்றம்பலம்.
தில்லை பொன்னம்பலம் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
என்ன பதிகம்? ஒழியா இன்பத்து உவகை. திருப்பெருந்துறையில் தில்லையில் அருளி. பால் உருவாய பிறப்பற வேண்டும், பத்திமையும் பெற வேண்டும். பேருருவாய சிவபெருமானே செங்கமல மலர் போல.
ஆருருவாய என்னாரமுதே அடியவர் தொகை நடுவே போருருவாய திருவருள் காட்டி என்னையும் பொய்ய கொண்டருளே.
ஆருருவாய
உரியே நல்ல உனக்கு அடிமை உன்னை பிரிந்துங்கு ஒரு பொழுதும் கரியேன் நாயேன் இன்னது என்று அறியேன் சங்கரா கருணையினால்.
மெய்யோன் ஒருவன் கண்டு கொள்ளென்று உன் மெய்கழலடி காட்டி பிரியேன் என்றென்று அருளி அருளும் பொய்யோ எங்கள் பெருமானே.
என்பே முருக நின் அருள் அளித்து உன் இணைமலர் அடி காட்டி முன்பே என்னை ஆண்டு கொண்ட முனிவா முனிவர் முழு முதல்வே.
இன்பே அருளி உருகி உயிர் உண்கின்ற எம்மானே. நன்றே அருளாய் நாதா நின்னருள் நாணாமே.
பத்திலன் ஏனும் பணிந்திலன் ஏனும் உன் உயர்ந்த பைங்கழல் காண பித்திலன் ஏனும் பிதற்றிலன் ஏனும் பிறப்பறுப்பாயம் பெருமானே.
முத்தனையானே மணியனையானே முதல்வனே உரையோ என்று எத்தனையானும் யான் தொடர்ந்துன்னை இனி பிரிந்தாட்டேனே.
காணும் அதொழிந்தேன் நின் திருப்பாதம் கண்டு கண் களி கூற பேணும் அதொழிந்தேன் பிதற்றும் அதொழிந்தேன் பின்னையம் பெருமானே.
தாழுவே அழிந்தேன் என் நினைத்தொருகும் தன்மையன் புன்மைகளால் காணுமதுழிந்தேன் நீ வரினும் காணவும் நாடுவனே.
பால் திருநேற்று எம் பரமனை பரம் கருணையோடும் எதிர்ந்து தோற்றிமை அடியார்க்கு அருள்துறை அளிக்கும் ஜோதியை நீதியின்றே.
கோட்டிய நமுதே என நினைந்தேத்தி புகழ்மலை தலையின் உள்ளே ஆண்டவனாக உடையவனே என்னை ஆளுவாயே. ஆண்டவனாக உடையவனே என்னை ஆளுவாயே.
திருச்சிற்றம்பலம்
ஆமா. சரி, நான் சரி, நான் சரி பண்ணுறேன். ஆ? சரி, படிங்க.
யாத்திரை பத்து தில்லையில் அருளியது. பூவா சென்னி
படிங்க.
பூவா சென்னி மன்னன் எம் புயங்க பெருமான் சிறியோமை ஓவாதுள்ளம் கலந்துணர்வாய் உருகும் வெள்ள கருணையினால்.
படிங்க. ஆயன்ன பட்டன்பாய் ஆட்பட்டே வந்து ஒரு படுமே போவோம் காலம் வந்தது கான் பொய்விட்டு உடையான் கழல் புகவே.
புகவே வேண்டா புலன்களில் நீ புயங்க பெருமான் பூங்கழல்கள் மிகவே நினைமின் மிக்க எல்லாம் வேண்டா போக விடுமின்கள்.
நகவே ஞாலத்துள் புகுந்து நாயே அணைய நமையாண்ட தகவே உடையான் தனி சாரா தளராதிருப்பார் தாம் தாமே.
நாயே அணைய நமையாண்ட தாமே தமக்கு சுற்றமும் தாமே தமக்கு விதிவகையும் யாமாயமதார் பாசம்மார் என்ன மாயம் இவை போக.
கோமான் பண்டை தொண்டருடும் அவன் தன் குறிப்பே குறிக்கொண்டு கோமாரமில் பொய் நீக்கி உயர்ந்தன் ஆழ்வான் பொன்னடிக்கே.
அதியாரா நீரெல்லீரும் அகல விடுமின் விளையாட்டை கடி சேரடிய வந்தடைந்து கடை கொண்டு இருமின் திருக்குறிப்பை.
செடி சேருடலை செர நீக்கி சிவலோகத்தே நம்மை வைப்பான் பொடி சேர்மேனி புயங்கன் தன் பூவார் கழகே புகவிடுமே.
விடுமின் வெகுளி வேட்கை நோய் மிகவோ காலம் இனி இல்லை. உடையானடிகில் பெரும் சாத்தோடு உடன் போவதற்கே ஒரு படுமின்.
அடைவோம் நாம் போய் சிவபுரத்துள் அணியா கதவது அடையாமே உடைபட்டுருகி போற்றுவோம் உயங்கண் ஆழ்வான் புகழ்களையே.
புகழ்மின் தொழுமின் புனை மின் புயங்கன் தாளே புந்தி வைத்திட்டு இகழ்மின் எல்லா அல்லலையும் இனியோர் இடையூர் அடையாமே.
திகழும் தேரா சிவபுரத்து சென்று சிவன் தாழ் வணங்கினாம் நிகழும் அடியார் முன் சென்று நெஞ்சம் உருகி நிற்போமே.
நிற்பார் நிற்க நில்லா உலகில் நில்லோம் இனி
அண்ணா நிற்பார் நிற்க நில்லா உலகில் நில்லோம் இனி நாம்
நாம் செல்வோமே.
பொற்பால் ஒப்பாம் திருமேனி உயங்கண் ஆழ்வான் பொன்னடிக்கே.
ஓர்பால் ஓப்பாம் திருமேனி புயங்கன் ஆழ்வான் பொன்னடிக்கே.
நிற்பீரெல்லாம் தாழாதே நிற்கும் பரிசே ஒரு படுவில் நிற்பார் நின்று பேர்கணித்தால் பெறுதல் அரிய பெருமானே.
பெருமான் பேரானந்தத்து பிரியாதிருக்க பெற்றீர்கள் அருமால் உற்று பின்னை நீர் அம்மாழுங்கி அரற்றாதே.
திருமாமணி சேத்திருக்கதமும் திறந்த போதே சிவபுரத்தில் திருமாலரியா திருப்புயங்கன் திருத்தாள் சென்று சேர்வோமே.
திருக்கதமும் சேர கருதி சிந்தனையை திருந்த வைத்து சிந்தி மின் போரில் பொழியும் வேர் கண்ணால் பங்கன் புயங்கன் அருளமுதம்.
ஆரவழி ஆராத ஆரம் போல அழுதுவி போத புரிவின் சிவன் கழக்கே பொய்யில் கிடந்து புரளாதே.
புரள்வா தொழுவா புகழ்வாராய் இன்றே வந்தாளாகாதீர் மருள்வே பின்னை மதிப்பாரார் மதியுள் கலங்கி மயங்குவேன். பெருவீராகில்
செல்வீராகில்
சிவலோக
சிவலோகோ திருப்புயங்கள்
அருளார் பெறுவார் அகலிடத்தே அந்தோ அந்தோ அந்தோவே. அருளார் பெறுவார் அகலிடத்தே அந்தோ அந்தோ அந்தோவே. சிவா திருச்சிற்றம்பலம்.
தில்லை பொன்னம்பலம்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
நாத பறையறை மின்
ஞானமாயேதுமைய நாத பறையறை
வானமாயேறுமையர் மதிவெண் புடை கவி
வானமாயேறும் ஐய
ஆனநீட்டு கவசம் அடைய புகுமீன்கள்.
ஆணையிட்டு கவசம் அடைய புகுமின்கள்.
வானவோர் கொள்வோம் நாம் மாயப்படை வாராமே.
வானவோர் கொள்வோம் நாம் மாயப்படை வாராமே.
தொண்டர்கால் தூசி செல்லீர் பக்தர்கள் சூழ போகி.
தொண்டரால் செல்லே பக்தரால் சூழ போகி.
பொன்திரள் யோகிகளே பேரணி வந்தீர்கள்.
பொன்னிற யோகிகளே பேரணி வந்தீர்கள்.
திரள் சித்தர்களே கடைக்குழி செல்மீன்கள்.
திந்திரள் சித்தர்களே கடைக்குழை செல்வீங்கள்.
அண்ட நாள் ஆள்வோம் நாம் அல்லற்படை வாராமே.
அண்ட நாடாழ்வோம் நாம் மலர் படை வாராமே.
வானவோர் கொள்வோம் நாம் மாயப்படை வாராமே.
வானவோர் கொள்வோம் நாம் மயப்படை வாராமே.
அண்ட நாள் ஆள்வோம் நாம் அல்லற்படை வாராமே.
அண்ட நாடாழ்வோம் நாம் மலர் படை வாராமே. தில்லை பொன்னம்பலம் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
திருச்சிற்றம்பலம். திருவெண்பா.
வெய்ய வினை இரண்டும் வெந்த கலனை உருகி பொய்யும் பொடியாகாது என் செய்கேன்.
செய்ய
செய்ய திருவார் பெருந்துறையான் தேனுண்டு சென்னி மறுவாது இருந்தேன் மனத்து.
ஆர்கோ அரட்டுகோ ஆடுகோ பாடுகோ பார்ப்போ பரம்பரனே என் செய்கேன்.
லிங்க் அனுப்ப சொன்னாங்க, அனுப்ப சொன்னாங்க. ஆனந்த மாலேற்றும் மத்தன் பெருந்துறையான் தான் என்பார் ஆரொருவர் தாழ்ந்து.
பெய்த பிழையறியேன் சேவடியே கை தொழுதே உய்யும் வகையின் உயிர்க்கு அரியேன்.
வையத்தில் இருந்துறையும் பேய்கொள் மேற்கடுத்தெங்கே போதான் பெருந்துறையில் மேயபிரான்.
முன்னை விரை முன்னை வினை இரண்டும் வேறறுத்து முன் சென் முன் நின்றார் பின்னை பிறப்பறுக்கும் பேரான
தென்னன் பெருந்துறையான் மேய பெரும் கருணையாளன் வருந்துயரம் தீர்க்கும் மருந்து.
அறையோ அறிவார்க்கு அனைத்துலகும் ஈன்ற மறையொணும் மாலும் மாள்கொள்ளும்
இறையோ பெருந்துறையில் மேய பெருமான் பிரியாது இருந்துறையும் என் நெஞ்சத்தில் நின்று.
தன்னை ஏற்றும் பிறப்பறுக்கும் பேச்சரிதாம் மத்தமையாக்கும் வந்து என் மனத்தை.
அத்தன் பெருந்துறையான் ஆட்கொண்டு பேரருளால் நோகும் மருந்துவே இரவா பேரின்பம் வந்து.
நோக்கும் மருந்திடவா இரவா பேரின்பம் வாராமணி அருளி வந்து எனக்கு மாறு என்றே ஆராமுதாய் அமைந்தன்றே.
சீராத்திருத்தன் பெருந்துறையான் என் சிந்தை மேய ஒருவன் பெருக்கும் மொழி.
யாவர்க்கும் மேலாம் அளவில்லா சீருடையான் யாவர்க்கும் கீழாம் அடியேனை.
யாவரும் பெற்றறியா இன்பத்துள் வைத்தாய்வு என்னெம் பெருமான் மற்றையே செய்யும் வகை.
மூவரும் முப்பத்து மூவரும் மற்றொழிந்த தேவரும் காணா சிவபெருமான்.
மாலேறி மையகத்தே வந்திருந்த வார்கடல்கள் வந்திட்ட மெய்யகத்தே இன்பமிகும்.
திருத்தன்னை ஆண்டான் இணையடியே சிந்தித்து இருந்து இறந்து கொள் நெஞ்சே எல்லாம்.
தருமான் பெருந்துறையில் மேய பெரும் கருணையாளன் மருத்துருவாய் என் மனத்தே வந்து.
இன்பம் பெருக்கி இருளகற்றி எஞ்ஞான்றும் துன்பம் தொடர்வறுத்து சோதியாய்.
அன்பமைத்து சீரா பெருந்துறையான் என்னுடைய சிந்தையே ஊராக கொண்டான் உகந்து.
என்னுடைய சிந்தையே ஊராக கொண்டான் உவந்து.
ஊராக கொண்டான் உகந்து.
திருச்சிற்றம்பலம் தில்லை பொன்னம்பலம் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.